எடப்பாடியில் நிறுத்த திமுக தேர்வு செய்திருக்கும் வேட்பாளர் யார்? அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி போட்டியிடும் தொகுதி என்பதால் எடப்பாடி இம்முறையும் தேர்தல் களத்தில் நட்சத்திர அந்தஸ்துக்கு தயாராகி வருகிறது. எடப்பாடி தொகுதிக்கும் பழனிசாமிக்குமான பந்தம் 1989இலிருந்தே தொடர்கிறது. இடையில் 3 தேர்தல்களை தவிர எப்போது வரைக்கும் எடப்பாடி அவர் கைக்குள் தான் அந்த தொகுதி இருக்கிறது. இம்முறை வெல்வோம் 200 என்று சொல்லி கிளம்பியிருக்கும் திமுக எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து யாரை நிறுத்தப் போகிறது என்பது இரண்டு கட்சிகளுக்கும் இப்போது முக்கிய கேள்வியாக இருக்கிறது. திமுகவுடன் ஒப்பிடுகையில் எடப்பாடி தொகுதியில் அதிமுகவுக்கு செல்வாக்கு அதிகம்தான். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் இம்முறையும் தெம்பாகவே இருக்கிறார் பழனிசாமி என்று சொல்வதும் சேலம் அதிமுகவினர் கூறுகின்றனர். 1989 சேவல் சின்னத்தில் போட்டியிட்டது தொடங்கி தற்போது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி தொகுதியில் மட்டுமே போட்டியிட்டு வருகிறார். இங்கு அவர் 7 முறை போட்டியிட்டு 5 முறை வெற்றி பெற்றுள்ளார். 2011 முதல் தொடர்ச்சியாக 3 முறை அவர் வெற்றி பெற்றுள்ளார். அதற்கு முக்கிய காரணம் இந்த தொகுதிக்காக அவர் கொண்டு வந்த திட்டங்கள் தான். மேட்டூர் அணையும் காவிரி ஆறும் எப்படி எடப்பாடி தொகுதியை ஒட்டியே இருந்த போதும் அதன் பலன்கள் எடப்பாடி தொகுதிக்கு முழுமையாக கிடைக்காமல் இருந்தது. பழனிசாமி முதல்வரானதும் மேட்டூர் உபரி நீர் திட்டத்தை செயல்படுத்தி எடப்பாடி மட்டுமல்லாது மேட்டூர், ஓமலூர், சங்ககிரி உள்ளிட்ட தொகுதிகளுக்கும் காவிரி நீர் கிடைக்க செய்தார். தொகுதிகளில் புதிதாக கல்லூரிகளை கொண்டு வந்தார் பழனிசாமி. கடந்த 1996, 2006 தேர்தல்களில் தோற்றாலும் அவர் எடப்பாடி தொகுதியை விட்டு செல்லவில்லை. இதனால் அந்த தொகுதியில் அதிமுகவினர் மட்டுமல்ல மற்ற கட்சிகளுக்குள்ளும் அவருக்கு ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். அதனால் திமுக யாரை நிறுத்தினாலும் அவரை வெல்வது அத்தனை சுலபமில்லை. திமுகவினரோ எடப்பாடி தொகுதியில் வெற்றி தோல்வி என்பது கூட்டணிகள் அமைவதை பொறுத்தே இருக்கிறது. சாதிய பின்னணியும் வெற்றிக்கான பிரதான காரணியாக இருக்கிறது. கொங்கு வேளாள கவுண்டர்களும் வன்னியர்களும் மெஜாரிட்டியாக இருக்கும் தொகுதி. அதனால்தான் 1996 பாமக தனித்து நின்று வெற்றி பெற்றுள்ளது. மற்ற தேர்தலிலெல்லாம் கூட்டணி தான் வெற்றி தீர்மானித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக பாமக யாருடன் கூட்டணியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இங்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. திமுக இந்த தொகுதியில் 6 முறை நேரடியாக போட்டியிட்டுள்ளது. ஆனால் கூட்டணி சரியாக அமையாததால் ஒரு முறை கூட வென்றவில்லை. 2021இல் பழனிசாமிக்கு எதிராக சம்பத்குமார் புதுமுகத்தை நிறுத்தியது திமுக. அப்போது திமுக கூட்டணியில் பாமக இருந்ததால் பழனிசாமி எளிதில் வெற்றி பெற்றார். இம்முறை பழனிசாமியை எதிர்த்து நிறுத்தப்போகும் வேட்பாளரை திமுக தலைமை இன்னும் இறுதி செய்யவில்லை. பழனிசாமியை எதிர்த்து முன்னாள் அமைச்சர் TM செல்வ கணபதியை நிறுத்தலாம் என்ற பேச்சு ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் அவரும் இப்போது எம்பி ஆகிவிட்டார். அடுத்த சாய்ஸாக சேலம் முன்னாள் எம்பியான RS Parthiban பெயரும் அடிபட்டது. ஆனால் அவர் மேட்டூர் அல்லது சேலம் மேற்கு தொகுதியை விரும்புவதாக தெரிகிறது. இவரும் இல்லை என்றால் கடந்த முறை போலவே இம்முறையும் புதுமுகம் ஒருவரையே எடப்பாடியில் நிறுத்தும் திமுக.